Muthai tharu பத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமக்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவருள் முப்பத் மூவர்க்கும் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிருதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்ற நட்பற்றனவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே.